அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், ஏ ஜே எஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏ ஜே எஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்தி நான்கு விதிகள். ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம் பார்க்க இந்த அறுபத்தி நான்கு விதிகளை பயன்படுத்தலாம். இந்த அறுபத்தி நான்கு விதிகளில் இந்த ஜாதகத்தில் நாம் சொல்லக்கூடிய தலைமை பண்பு அப்படின்னு பார்க்கணும். தலைமை பண்பு ஒருவருக்கு எப்படி உண்டாகிறது? இயற்கையிலேயே நவக்கிரகங்களால் இந்த ஜாதகர் பிறந்த ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு இவருக்கு தலைமை பண்பு இருக்கிறதா, தலைமை பண்பு எவ்வாறு கிடைக்கிறது, அந்த தலைமை பண்பை எப்படி கணக்கிடுவது என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் முதல் குழந்தை, இதுவே ஒரு தலைமை பண்புக்கான முதல் அதிகாரம் அப்படின்னு சொல்லலாம். தலைமை என்றால் முதல் என்று பொருள். ஒருவர் ஒரு குடும்பத்திலே முதல் குழந்தையாக பிறக்க வேண்டுமானால் அவருக்கு தலைமை பண்பு என்று சொல்லக்கூடிய அந்த கிரக சேர்க்கைகள் ஏற்பட்டிருந்தால் மட்டும்தான் முதல் குழந்தையாக பிறக்க முடியும். இந்த தலைமை பண்பினால் இன்னும் வேறு என்ன விதமான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் ஏதேனும் ஒரு நிறுவனத்திலே வேலை செய்யக்கூடியவராக இருந்தாலும் கூட அங்கே ஒரு தலைமை பொறுப்பானது இவருக்கு இயல்பாகவே தேடி வரும். இவருக்கு ஒரு தலைமை இருந்தாலும் இவரை தலைமையாக கொண்டு செயல்படக்கூடிய அந்த நிலையானது இவருக்கு இயற்கையாகவே வாழ்க்கையில் ஏற்படும். அப்படி இவர் முதல் குழந்தை என்பதற்கான தலைமை பண்பை தெரிந்து கொண்டால் இவருக்கு தலைமை பண்பு இயற்கையாகவே எப்படி கிடைக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி என்று சொன்னாலே தலைமை பண்பு இயற்கையானது என்று உங்களுக்கு தெரியும். சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய சந்திரன் பூரம் நட்சத்திரத்திலே மூன்றாம் பாதத்திலே இருக்கிறார். அப்படியானால் இந்த சந்திரனானவர் பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதம் என்று சொன்னால் நவாம்சத்திலே துலா ராசியிலே இருப்பார். ஆக துலா ராசியிலே இங்கே சுக்கிரன் ஆட்சி பெற்றவராக இருப்பார். ஆக சந்திரனானவர் சிம்ம ராசியிலே பூரம் மூன்றாம் பாதத்தில் நிற்கக்கூடிய காரணத்தினால் ராசியிலும் ஆட்சி பெற்ற அந்த சுக்கிரன் இந்த சந்திரனுக்கு நவாம்சத்திலும் ஆட்சி பலனை தருகிறார். இது ஒரு தலைமை பண்பு. இரண்டாவதாக இந்த சுக்கிரன் ஜன்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சுக்கிரன் தான். அப்பா ஜோதிட சூத்திரத்திலே ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை. ஜன்ம நட்சத்திர அதிபதியே இந்த ஜாதகருடைய தலைவிதியை தீர்மானிக்கிறார் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட பேராற்றல் பெற்ற சுக்கிரன் அவர் ஜன்ம நட்சத்திர அதிபதியாகி ஆட்சி பெற்றிருக்கிறார். இது இரண்டாவதாக தலைமை பண்பை பெறுகிறது. மூன்றாவதாக அந்த வீட்டிலே உச்சம் பெறக்கூடிய கிரகம் சந்திரன். அவர் வளர்பிறை சந்திரனாகி சிம்ம ராசியில் இருப்பதால் அந்த சுக்கிரனானவர் ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் சாரத்திலே ஏறி இருப்பதால் மேலும் இன்னொரு தலைமை பண்பு அவருக்கு கூடுதலாக கிடைக்கிறது. அதோடு அந்த சுக்கிரன் என்பவர் ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் என்பவர் சூரியனுக்கு மிக நெருக்கமாக, அதாவது சுக்கிரன் என்பவர் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்திலே இருக்கிறார். அதே சமயத்தில் ரோகிணி நாலு என்று சொன்னால் சந்திரன் நவாம்சத்திலே இங்கே சந்திரன் ஆட்சி வீடு. ரோகிணி நட்சத்திரம் அந்த வீட்டிலே உச்சம் பெறக்கூடிய கிரகம் ரோகிணி நான்காம் பாதம் என்றால் சந்திரன் இங்கே நவாம்சத்திலே ஆட்சி பெறுவார். அதன் சாரத்திலே ஏறி நிற்கிறார். அதனால் இன்னொரு தலைமை பண்பு உண்டாகிறது. அதோடு இன்னும் கூடுதலாக ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் சூரியனுடன் கூடி, அதாவது சுக்கிரன் என்பவர் ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலும் சூரியன் என்பவர் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்திலே ஒன்னாம் பாதத்திலே மிக நெருக்கமாக இருப்பதால், அதாவது ஆறு டிகிரி ஏழு டிகிரிக்குள்ள இருந்தாலே அந்த கிரகமானது எரிந்த கிரகமாக கருதப்படும். ஆட்சி பெற்றிருந்தாலும் கூட அது எரிந்த கிரகமாகவே கருதப்படும். சுக்கிரன் சூரியனுடன் இணைந்தார், சூரியனுடைய கட்டுப்பாட்டிலே அவர் இருக்கிறார். தலைமை பண்புடைய சூரியன், உலகத்திற்கே ராஜாவாகிய சூரியனுடன் சூரியனுடைய கட்டுப்பாட்டிலே சுக்கிரன் இருப்பதால் சுக்கிரனுடன் கூடி சூரியன் சுக்கிரனை தன்வசப்படுத்திக் கொண்ட காரணத்தினால் அங்கே ஒரு தலைமை பண்பு மேலும் உண்டாகிறது. அதோடு மட்டுமல்ல, அந்த சுக்கிரன் சூரியனுக்கு கட்டுப்பட்டவராகி அந்த சூரியனானவர் ஆட்சி பெற்ற செவ்வாயின் சாரத்திலே ஏறி நிற்பது மேலும் இன்னொரு தலைமை பண்பை உண்டாக்குகிறது. இப்படி மூன்று நிலைகளில் ஒருவருக்கு ஆட்சி, உச்சம், அஸ்தங்கம், இது போன்ற வளர்பிறை சந்திரன் சாரம், இப்படி மூன்று நிலைகளில் ஜென்ம நட்சத்திர அதிபதி ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும், ஆட்சி பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறினாலும் உச்சம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறினாலும், சூரியனுடன் கூடினாலும் சூரியனுடன் கூடி ஆட்சி பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறினாலும், இன்னும் இன்னும் பல பல விதிகள் இருந்தாலும் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பின் பிரகாரம் தலைமை பண்பை முழுமையாக பெற்றவராக இருக்கிறார். ஆக இவருக்கு தலைமை பண்பு உறுதி செய்யப்பட்டது. ஆனால் சூரியனோடு ஜென்ம நட்சத்திராதிபதி கூடிய காரணத்தினால் இவர் சூரியனுக்கு கட்டுப்பட்டவர் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். எனவே இவர் தலைமை பண்பை உடையவர்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவர் ஒருவருக்கும் கீழ் வேலை செய்வார் என்பதும் சந்தேகமில்லை. அதே சமயத்தில் அந்த நிறுவனத்திலே இவருக்கு ஒரு தலைமை பண்பானது இயற்கையாகவே தேடி வரும், கிடைக்கும் என்பதும் சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட இந்த ஜாதகர் முதல் குழந்தையாக பிறந்தார், தலைமை பண்பை பெற்றிருக்கிறார் என்பதை அப்பா ஜோதிடம் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அப்பா ஜோதிட யூடியூப் சேனலை தொடர்ந்து கண்காணித்து வருகின்ற ஜோதிட ஆர்வலர்களுக்கு இதன் மூலமாக இந்த செய்தியை மிக தெளிவாக கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இத்தகைய அறுபத்தி நான்கு விதிகளை தெள்ள தெளிவாக சந்தேக விபரீதமர தெரிந்து கொள்ள தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் கூட நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூகுள் மீட் மூலமாக ஆன்லைன் வகுப்புகள் காலை மாலை இரவு தொடர்ந்து நடந்து வருகிறது. நீங்கள் அதிலே இணைந்து இந்த விதிகளை கவனமாக கற்று தேர்ந்து ஜோதிட சேவை செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.